ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை எடுத்தது. காலையில் வந்து ஒரு ஆறு மணிக்கு முன்னாடியே நான் வந்து எந்திரிச்சிட்டேன். நைட்டு ஊற வச்சுருந்த கொண்டக்கடலை அது நல்லா ஊறி இருந்தது, அதையும் எடுத்து குக்கரில் வேக வச்சுட்டு இன்றைக்கி வந்து கொண்டக்கடலை வந்து வச்சு கறி வச்சிடலாம் அப்படின்ட்டு எல்லாமே எடுத்து வச்சிட்ருக்கேன். ஆனால் முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி பாலை வந்து அடுப்பில் வச்சுட்டேன். ஏன்னா நான் வந்து எந்திரிச்சதுமே வரிசையாக வீட்டில் எல்லாருமே கிச்சனில் சவுண்டு கேட்டு உடனே எந்திரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. எந்திரிச்சதுமே காஃபி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்களே, அதனால முதல்ல காஃபி வந்து போடுறதுக்காக பாலையும் வச்சுட்டேன். இப்போ இன்னொரு பக்கத்தில் ஸ்டவ் ஆன் பண்ணி அந்த நான் ஊற வச்சு வச்சுருந்த கொண்டக்கடலை இருக்குல்ல, அதுக்கு வந்து அந்த தண்ணியை மாற்றிட்டு புதுசாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பும் போட்டு எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஸ்கூலுக்கு மட்டும் கொடுத்து விட்றதுக்காக கொஞ்சமாக சாப்பாடு பண்ணால் போதும் அப்படின்ட்டு ஒரே ஒரு டம்ளர் அரிசி மட்டும் ஊற வச்சுருக்கேன். காலையிலே பார்த்திங்கன்னா வரிசையாக ஒவ்வொருத்தராக எந்திரிச்சு வர ஆரம்பித்தாச்சு. இப்போ நம்ம முதல்ல காஃபி ஆற்றி கொடுத்தா மட்டும்தான் நம்மளை நிற்க விடுவாங்க. அப்படி இல்லைன்னா எப்போ காஃபி வரும் எப்போ காஃபி வரும் அப்படின்ட்டு கேள்வி கேட்டே நம்மளை கொலையாக கொன்று எடுத்துருவாங்க. அதனால் அப்படியே ரெண்டு சன்ரைஸ் பவுச்சு வந்து ரெண்டு ரூபாய்க்குள்ளது இருக்கு இல்லையா, அதை வந்து உடச்சி தட்டி இப்போ முதல்ல காஃபி வந்து ஆற்றிட போகிறேன். இங்கே பாருங்கள், பக்கத்துலேயே ஒரு ஆள் வந்தாச்சு, என்ன காஃபி போட்டாச்சா அப்படின்ட்டு. எந்திரிச்சதும் காஃபி கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு வேலையே ஓடாது. பிள்ளைங்களை கூட ஓரளவுக்கு சமாளிச்சலாம், ஆனால் இவங்களை சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். காஃபி வந்து எத்தனை டைம் கொடுத்தாலும் குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நான் வந்து ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணி காஃபி கொடுக்க ஆரம்பித்தாச்சு. எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணாலுமே ஒரு நாளைக்கு நாலு டைம் வந்து வீட்டிலேயே காஃபி வந்து குடிச்சிரியாங்க. ஆனால் வந்து வெளியில் போய் காஃபி குடிக்கிற அந்த வழக்கம் வந்து கிடையாது. அது வரைக்கும் ரொம்ப நல்ல விஷயமா போச்சு. ஏன்னா எப்போமாவது ஒரு டைம் தான் வெளியில் போகும்போது காஃபி குடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்மளே நம்ம கைப்பட வந்து செஞ்சு கொடுக்குறதுல ஒரு சந்தோஷமும் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கண்டிஷனாக பார்த்து தானே எல்லாமே செஞ்சு கொடுப்போம். இப்போ வந்து காஃபி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதில் மூணே மூணு டம்ளர் தான் ஊற்றி வச்சுருப்பேன், பார்த்தாலே தெரியும். எனக்கு வந்து காஃபி போடலை. ஏன்னா எனக்கு வந்து அடிக்கடி ஒரு ரெண்டு நாள் காஃபி குடிச்சிட்டேன் அப்படின்னாலே மூணாவது நாள் வந்து கொஞ்சம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். அதனால் வந்து பிள்ளைங்களுக்கும் அவங்களுக்கு மட்டும் காஃபி எடுத்து கொடுத்தாச்சு. இனி வந்து அந்த கொண்டக்கடலை குருமா வைக்கிறதுக்காக ஃப்ரிட்ஜில் இருந்து கொஞ்சம் காய்கறி, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம எப்பவும் போல் அந்த கொண்டக்கடலை கறி வைப்போம் இல்லையா, அதே டைப்பில் தான் வைக்க போகிறோம். ரொம்ப ஈஸியான வேலை தான். இப்போ இது வே வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து ஒரு பக்கம் வச்சுட்டு நம்ம வேலையை பார்க்க வேண்டியது தான். இப்போ வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வந்து தொடர்ந்து ஒரு கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்காங்க. அது வந்து வீடியோ அப்லோட் பண்ணணும் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன், முடியவே இல்லை. அது என்னென்னா, நம்ம வந்து வீடு பெயிண்ட் அடிக்கும்போது அந்த துணியெல்லாம் ஒரு மூட்டை கட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அது எப்படி செஞ்சீங்க எப்படி பண்ணீங்க அப்படின்ட்டு திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்காங்க. நானும் முதல்ல நினச்சேன் இது ஒரு வீடியோ நம்ம இது எடுக்கணுமா என்ன அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் யோசிச்சுட்டு தான் இருந்தேன். இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து கண்டிப்பாக எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரமாகவே கொஞ்சம் மூட் அவுட்டாக தான் இருக்கேன். கொஞ்சம் ஏன்னா போன வீடியோவிலே நான் சொல்லியிருப்பேன், கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் அலைச்சல் அப்படி இப்படின்னு ஆகிட்டு அப்படிங்கிறதுனால எடுத்த வீடியோஸை கூட என்னால் அப்லோட் பண்ணவே முடியலை. அந்த மாதிரியே தான் இருக்கேன். நான் வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா இதில் வந்து நான் சேர்க்கலை, திரும்ப திரும்ப உங்கள் கமெண்ட் வந்து நான் பார்த்துட்டே தான் இருக்கேன். ரொம்ப ரொம்ப சாரி. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ நம்ம ஒரு வீடியோ கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து யூஸ் ஆகுற மாதிரி தெளிவாக இருக்கணும். அதனால தான் கொஞ்சம் தெளிவாக நம்ம எடுத்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். இப்போ வந்து காஃபி எல்லாருக்கும் கொடுத்ததுக்கப்புறமா அந்த இன்றைக்கி வந்து புதுசாக ஒரு மண் சட்டி வந்து வாங்கி அதை வந்து ரெண்டு மூணு நாள் அப்படியே அடுப்பில் தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சு பழக்கி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மண் சட்டியில் தான் நான் வந்து இன்றைக்கி கடலைக்கறி வைக்க போகிறேன். ஏன்னா வந்து மண் சட்டியில் முன்னாடி அடிக்கடி இந்த நம்ம வெங்காயம்லாம் போட்டு குழம்பு வைப்போம் பாருங்கள், அந்த மாதிரி குழம்பு வைக்கிறது, கார குழம்பு வைக்கிறது, இதெல்லாம் வைப்பேன். இப்போ வந்து கொஞ்ச நாளாக வந்து மண் சட்டியவே மறந்துட்டேன். அதனால இப்போ புதுசாக வந்து மண் சட்டியில் தான் இனிமேல் பழக்கணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு கொஞ்சம் மைண்டு வந்துட்டு. அப்போ மீன் குழம்புக்காக தனியாக ஒரு மண் சட்டி இருக்குது. இதோட பெரிய சைஸ், இது வந்து சின்னது. இதில் வந்து நம்ம அந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கி நல்லா கிரேவி மாதிரிலாம் வச்சோம் அப்படின்னா சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காகவே இதை வந்து பழக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் தான் நான் இன்றைக்கி கடலைக்கறி வந்து வைக்க போகிறேன். முதலே வந்து எண்ணெய் ஊற்றிட்டு அந்த நம்ம வாசனைக்குள்ள பொருட்கள் எல்லாம் சேர்ப்போம் இல்லையா, அதெல்லாம் சேர்த்து இந்த வெங்காயமும் நல்லா நைஸாக கட் பண்ணி வந்து சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயத்தை கட் பண்ணதுக்கு எடுத்து கொடுத்துருந்தா ஈஸியாக அழகாக கட் பண்ணி தந்திருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து காய்கறி கட் பண்ணுறது எல்லாமே கொஞ்சம் நம்ம எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக செஞ்சு கொடுத்துருவாங்க, நல்லா தான் இருக்கும். இப்போ நான் வந்து பீட்ரூட்டை தோல் எடுத்து கொண்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். ஏன்னா அது வந்து துருவி வச்சுட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து இப்போ இருக்கிற டைமில் மிச்ச வேலைகளை பார்த்துடலாம் அப்படின்ட்டு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா அதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் வதக்கி தக்காளியும் கட் பண்ணி போட்டு வதக்கிட்டேன். அது எல்லாமே வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் சிக்கன் மசாலா சேர்த்துட்டு வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா அதுவும் கொஞ்சம் சேர்த்து லைட்டாக தண்ணி தெளித்து இதை வந்து கொஞ்சம் அப்படியே அந்த எண்ணெயிலே வேக விடணும். அப்போ வந்து இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அப்படி வந்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த கடலைக்கறி தான் மதியத்துக்கும் மதியத்துக்கும் கொடுத்து விட்டுட்டு பீட்ரூட் இருக்கு இல்லையா, அதை வந்து பொரியல் வச்சிடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் நான் இன்றைக்கி வந்து எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் தோசை மாவு இருக்குது. தோசை மாவு வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். ஏன்னா அதில் கொஞ்சம் தண்ணியும் கொஞ்சம் லைட்டாக உப்பும் சேர்த்து கலந்துட்டு நம்ம அதுக்கப்புறமா வந்து தோசை ஊற்றிடலாம். வேலை வந்து ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். இந்த மாதிரி நம்ம வந்து ரெண்டு டைமுக்கும் ஒரே குழம்பு வைக்கிற மாதிரி இருந்தால் நமக்கு அன்றைக்கி வந்து கொஞ்சம் நேரமும் மிச்சமாகும். இப்போ வேக வச்ச கடலையில் பாதியை எடுத்து அப்படியே வந்து முழுசாகவே அந்த கிரேவியில் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ அந்த தண்ணியோடவே சேர்த்து இன்னும் பாதி கடலை இருக்குது. இதை வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா கொஞ்சம் மசிச்சு எடுத்து வச்சு விட போகிறேன். இப்போ நம்ம வந்து இந்த கிரேவி கொஞ்சம் நல்லா கெட்டியாக வர்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பாதி கடலை முழுசாக போட்டுட்டு கொஞ்சம் ஒன்று ரெண்டாக அந்த மிச்சம் இருக்க கடலையை அப்படி மசிச்சு போட்டோம் அப்படின்னா அது நல்லாவே வந்து கொஞ்சம் கெட்டியாகவும் இருக்கும். எனக்கு இந்த மாதிரி வைக்கிறது பிடிக்கும். அப்படி இல்லாமல் முழுசாக போட்டு அந்த மாதிரியும் வைப்பேன். இது கூட உருளைக்கிழங்கு சேர்த்து அப்படியே வைக்க தான் செய்வேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. விட்டுட்டு உப்பு எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம வந்து இதை அப்படியே மூடி போட்டு சிம்மில் வச்சு கொதிக்க விட வேண்டியதுதான். இது வந்து சின்ன மண் சட்டியாக தான் இருக்குது இல்லையா, அதனால நம்ம வந்து கொஞ்சம் தீயெல்லாம் அதிகமாக கூட்டி வச்சோம் அப்படின்னா பொங்கி வெளியில் அப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் நம்ம நல்லா கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறமா சிம்லேயே வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா அது வந்து சூட்டுலேயே நல்லா கொதித்து சீக்கிரமாக ரெடி ஆயிரும். முதல்ல வந்து ஆரம்பத்தில் அடுப்பை ஆன் பண்ண உடனேமே அந்த சட்டி சூடாகி எண்ணெய்லாம் சூடாகிறதுக்கே ரொம்ப லேட் ஆகும். அதனால கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும், இவ்வளோ லேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் பாதி சமையலுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அது மள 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 மளன்னு கொதிச்சுட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பிரச்சனையே இல்லை. இறக்கி வச்சதுக்கப்புறமே அஞ்சு நிமிஷம் நமக்கு அது கொதித்த மாதிரி தான் இருக்கும். அதனாலேயே இந்த மண் சட்டியில் வந்து வைக்கிறது ரொம்ப நல்லா திக்காகவும் சூப்பராகவும் வரும். இப்போ பீட்ரூட் வந்து துருவி கொண்டு வந்துட்டாங்க. நான் வந்து கொஞ்சம் தேங்காய் துருவிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த தேங்காய் வந்து நம்ம இது கொண்டக்கடலை கிரேவிக்கு அரைச்சி சேர்க்கணும். கொஞ்சமாக தான் துருவிருக்கேன். அது கூடால ஒரு அரை ஸ்பூன் கசகசா வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா பத்து போல் முந்திரி பருப்பு இதையும் சேர்த்துட்டு வந்து அரைச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து கொஞ்சம் இந்த கறி குழம்புக்கெலாம் இதே மாதிரி அரைச்சி குருமா அந்த டைப்புக்கெலாம் அரைச்சி நம்ம இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் அதையும் சேர்த்துட்டேன். இப்போ இன்னுமே அந்த மிக்சி ஜாரை வந்து கொஞ்சம் அலசி தண்ணி சேர்த்துடலாம். நல்லா கெட்டியாக தான் இருக்குது கிரேவி. அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அப்படியே சிம்மில் போட்டு கொதிக்க விட்டு கடைசியில் மல்லி இலை தூவி இறக்கணுன்னா போதும். கொண்டக்கடலை கறி வந்து சூப்பராக ரெடியாக இருக்கும். இது வந்து நம்ம தோசை, ஆப்பத்துக்கு, சப்பாத்திக்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். சாப்பாட்டோட கூட சேர்த்து சாப்பிடலாம். அதனால நம்ம வந்து கூட சாப்பிடும்போது ஏதாவது கூட்டு பொரியல் அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து அடுத்தது இந்த பீட்ரூட் இருக்குல்லையா, அதையும் வந்து பொரியல் பண்ணி எடுத்துட்டோம். தோசை ஊற்றுனா சரி, வேலை முடிஞ்சு. அந்த சின்ன குக்கரில் அரிசியை அந்த அரிசி ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் வந்து ஒரு பங்குக்கு ரெண்டு பங்கு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு வச்சுட்டேன். அது வந்து சின்ன குக்கர் அப்படிங்கிறதுனால நான் வந்து இன்றைக்கி ரெண்டு மூணு விசில் வந்து வைக்க போகிறேன். பெரிய குக்கராக இருந்தால் ஒரே ஒரு விசில் போதும். இதுதான் அந்த அளவு வந்து நமக்கு சின்ன குக்கருக்கும் பெரிய குக்கருக்கும் வித்தியாசம் வரும். அதை வந்து நம்ம கவனிக்காமல் ஒரு விசில் வச்சு இறக்கிட்டோம் அப்படின்னு வைங்க, நல்ல வித விதையாக தான் இருக்கும், சாப்பிடவே முடியாது. அதனால் நான் வந்து மூணு விசில் வச்சு இறக்கிக்கிடுவேன் இந்த சின்ன குக்கரில் மட்டும். இப்போ நம்ம வந்து ஈஸியாக சொல்கிற மாதிரி தான் இருக்கும் காலையில் செய்கிற வேலையெல்லாம். ஆனால் காலையில் எந்திரிச்சதுமே வந்து கிச்சனில் வந்து சமையல் பண்ணி அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு தண்ணி வேறு எடுக்கணும் காலையில். இது எல்லாமே காலையில் ஒரு போராட்டமாக தான் நடக்கும். ஸ்பீடாக எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு அந்த வேலைகளையும் பார்க்கணும். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தால் தாங்க அடுத்த வேலையை செய்ய முடியும்.
முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சமையல் முடித்ததுமே கட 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 கடன்னு அவ்வளோ வேலைகளையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஈஸியாக மற்ற வேலைகளை பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ அப்படி இல்லை. எப்படா சமையலை முடிப்போம், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் மெதுவாக பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அது இல்லாமல் இப்போ நமக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்குது. நம்ம வந்து ஒரு இடத்துல ஏதாவது வேலை இருக்குது அப்படின்னாலும் சரி நீ உட்காரு நான் கொஞ்சம் பார்த்துக்கிட்றேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து எடுத்து தான் வேலை செஞ்சிட்ருக்கேன். அதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஆனால் இப்படி மாதக்கணக்கில் நம்ம வந்து ரெஸ்ட் எடுத்து எடுத்து வேலை செஞ்சோன்னு வைங்க, சரியான சோம்பேறித்தனமாக ஆகிரும். அதுக்கப்புறமா அதுக்கே அடிமை ஆகிரும். அப்படி தான் நினச்சிட்டு இருக்கேன். பார்த்திங்கன்னா அந்த வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ரெண்டு நாளையிலே கொஞ்சம் டெய்லரிங் வேலையெல்லாம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். இப்போ ஒவ்வொருத்தருக்கா கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு ப்ளவுஸ் அந்த மாதிரி பெண்டிங் இருக்கிறத தைச்சி கொடுத்துட்ருக்கேன். நம்ம வந்து இன்னுமே அந்த பழைய சுறுசுறுப்புக்கு வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம கூடவே இருந்து பார்த்துட்டு இருக்கிறதுனால ரொம்ப வேலை செய்கிற இந்தனால தான் உனக்கு உடம்புக்கே முடியாமல் ஆகுது, கொஞ்சம் ரெஸ்ட் எடு அப்படிங்கிற மாதிரி அவங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறதுனால கொஞ்சம் இன்னுமே சோம்பேறித்தனம் அதிகமாகிட்டு அப்படி தான் நான் நினைக்கிறேன். இருந்தாலும் நம்ம வேலைகளை விடக்கூடாது. இனிமேல் தொடர்ந்து வந்து நம்ம எப்பவும் போல் நம்ம வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கணும். இப்போ வந்து கட கட கடன்னு சமையல் எல்லாமே ஓரளவுக்கு முடிஞ்சிட்டு ரெண்டு தோசை சட்டியும் அடுப்பில் வச்சுட்டு நான் வந்து தோசை ஊற்றிக்கிட போகிறேன். ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க, காலேஜ் போகிற பையனுக்கு இவங்களுக்கு ரெண்டாரையும் உட்கார வச்சு சுட சுட தோசை வந்து ஊற்றி கொடுக்குறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ வந்து எங்கள் ஹஸ்பண்டை பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒன்று ஒன்றா ரெடி பண்ண பண்ண எடுத்து எடுத்து கொண்டு மின் ரூமில் வச்சுட்டே இருக்காங்க. அப்போ நமக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் தானே பக்கத்தில் நிற்காங்க இல்லையா, அதுவும் நல்லா தான் இருக்குது. ஆனால் எக்காரணம் கொண்டும் சமையல் மட்டும் எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்க சொ சொல்லிட்டாங்க, நான் வந்து செஞ்சேன்னா சொதப்பல் ஆயிரும், அதுக்கப்புறம் வந்து யாரும் சாப்பிட்டுக்கிட மாட்டீங்க, நாங்கள் அங்கே வேறு மாதிரி செய்வோம், இங்கே நீங்கள் வேறு மாதிரி செய்றீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஓரளவுக்கு காலையில் சமையல் வேலை எல்லாமே முடிச்சுட்டு எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ வந்து இன்னொரு சப்ஸ்கிரைபர் வந்து தொடர்ந்து ஒரு வீடியோஸ் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதுவும் ரொம்ப லேட் ஆக்கிட்டேன், நான் அப்லோடு பண்ணலை. அவங்க வந்து என்ன கேட்டாங்க அப்படின்னா, உங்கள் ஹேர் ஸ்டைல் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. ஒரு மெயின்டைனுமே கிடையாதுங்க. நான் வந்து எனக்கு முன்னாடி முடி பார்த்திங்கன்னா இடுப்புக்கு கீழே நம்ம உட்கார இடம் வரைக்குமே இருந்தது. அதுக்கப்புறம் நாளாக நாளாக க கொஞ்சம் கொஞ்சமாக கழிஞ்சு கழிஞ்சு அதோட உயரம் கம்மியாயிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஓரளவுக்கு நார்மலாக இருந்தது முடி தான். ஆனால் முடி வந்து எப்போவுமே அப்படி தான் இருக்கும், நல்லா ஷைனிங்காக தான் இருக்கும். நான் வந்து ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வந்து கோவிலில் போய் முடி வந்து காணிக்கை கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா வந்து இப்போ தான் முடி வளர்ந்து வர ஆரம்பிச்சிருக்குது. கொஞ்சம் அந்த எப்படி அந்த நம்ம ஷோல்டர் அளவுக்கு இப்போ தான் முடி வளர ஆரம்பிச்சிருக்கு. அதனால கூட இப்போ கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இப்போ நம்ம வந்து எண்ணெய்லாம் வச்சு குளிச்சுட்டு ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு வந்தோன்னு வைங்க, அந்த முடி வந்து கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. அதனால கூட உங்களுக்கு அப்படி தோணியிருக்கலாம். மற்றபடி நான் இதுக்குன்னு எதுவுமே மெயின்டைன் பண்ணுறதே இல்லை.
இப்போ வந்து குடும்பத்தில் இருக்க லேடிஸுக்கு எதை பண்ணுறதுக்கு டைம் இருக்குன்னு சொல்லுங்கள். நான் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு டைம் எடுத்துக்கிட்டதே இல்லை. ஆனால் பிள்ளைங்க வந்து இப்போ சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பழைய மாதிரி முடியை வந்து அவ்வளோ அடர்த்தியாக ஒன்றும் வரையில, நிறைய முடி வந்து கழிஞ்சிட்டே தான் இருக்குது. அதனால கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுகிட்டே தான் இருக்காங்க. ஆனால் நான் எனக்குன்னு டைம் வந்து இது இது வரைக்கும் ஒதுக்கவே இல்லை. இனி வந்து வரக்கூடிய நாட்களில் அதுக்குன்னு கொஞ்சம் மெயின்டைன் பண்ணணும் அப்படி தான் நான் நினச்சிட்ருக்கேன். இப்போ வந்து நம்ம ஹெல்த்தை ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம குடும்பத்தையும் பார்க்க முடியும். அதனால தொடர்ந்து நம்ம வந்து நம்ம உடம்போட ஆரோக்கியத்தையும் கவனிக்கணும், நல்லா மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினச்சிட்ருக்கேங்க. வரக்கூடிய நாட்கள் நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இன்றைக்கி இந்த வீடியோவை வந்து முடிச்சுக்கிறேன். இவ்வளோ தாங்க இன்றைக்கி நம்ம சமையல் காலையில் சமையல் எல்லாம் முடிச்சுட்டு உங்கள்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசவும் செஞ்சாச்சு. இனி அடுத்த வீடியோவில் அடுத்த நாள் நம்ம எப்படி வீடியோ எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏதாவது யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.